Welcome to Mind Beat channel.
அனைவருக்கும் விஜயலட்சுமி அன்பான வணக்கம். அனைவரும் Mind Beat சேனலுக்கு வரவேற்கிறேன். முத்திரைகளை முறையாகவும் நம்பிக்கையுடனும் செய்து கொண்டு வரும்போது சொல்லக்கூடிய பயன்கள் கிடைக்கும். 2 நிமிஷம் தொடங்கி படிப்படியாக அதிகம் பண்ணலாங்க. முத்திரைகளை பெரும்பாலும் சூரிய உதயத்துக்கு முன்னாலேயும் சூரிய உதயத்துக்கு அப்புறமும் செய்யறது நல்லது. முத்திரைகளை செய்யும் பொழுது தலை, கழுத்து, முதுகு தண்டு ஒரே நேர்கோட்டில் இருக்கிற மாதிரி இருக்கணுங்க. தரையில் உட்கார்றவங்க விரிப்பு போட்டு உட்காந்துக்கலாம். தரையில் உட்கார முடியாதவங்க சேரில் உட்காந்துக்கலாங்க. தல ஹிருதய முத்திரை. தல ஹிருதய முத்திரையினுடைய பயன்கள்: மனக்கவலை, மனப்பதற்றம், மன அழுத்தம், சோர்வு எல்லாம் விலகி மன அமைதி, சுறுசுறுப்பு, சந்தோஷம் கொடுக்கக்கூடியது. நரம்பு மண்டலம் சீராகிறது, இரத்த ஓட்டமும் சீராகிறது. கைவலி, இந்த எல்போ வலி, தோள்பட்டை, கழுத்து வலி எல்லாம் சரியாக்கக்கூடியது. இதயம் பலமாகிறது. 5 நிமிஷத்துலேருந்து 15 நிமிஷம் வரைக்கும் செய்யலாங்க. எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்களா? வலது கையினுடைய கட்டை விரல் நடுவிரலினுடைய அடிப்பகுதியில் வைக்கணுங்க. இடது கையினுடைய கட்டை விரல் வலது கையினுடைய உள்ளங்கையில் வைக்கணுங்க. மீதி விரல் இப்படி பின்னால் இருக்கணுங்க. தல ஹிருதய முத்திரை. வலது கையினுடைய கட்டை விரல் நடுவிரலினுடைய அடிப்பகுதியில் வைக்கணுங்க. இடது கையினுடைய கட்டை விரல் வலது கையினுடைய உள்ளங்கையில் வைக்கணுங்க. மீதி விரல் இப்படி பின்னால் இருக்கணுங்க.
இடதுகை கட்டை விரலால் வலதுகை உள்ளங்கைக்கு லேசாக அழுத்தம் கொடுக்கும்போது இதய இரத்த ஓட்டம் சீராகி இதயம் நன்கு இயங்கும்.
தல ஹிருதய முத்திரை. ஒவ்வொரு முத்திரையாக போட்டுட்டு வருங்க. தேவையான நேரத்தை தேவையான முத்திரையை செஞ்சு பயனை அடையலாம். இந்த வீடியோவை பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Mind Beat சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. தொடர்ந்து நிகழ்ச்சியில் பயணித்து வாருங்கள். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.
Thank you for watching.